DKV Rajas ஊடக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பல்வேறு நிகழ்ச்சிகளை நம்முடன் பகிர்வதற்காக தேவேந்திர சேனா இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் மரியாதைக்குரிய ராஜ் பாண்டியன் அவர்கள் நம்முடன் இணைப்பில் இருக்கிறார். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
சொல்லுங்க ஐயா, இன்னைக்கு பல்வேறு அரசியல் நகர்வுகள் குறித்து பேச இருக்கிறோம்.
ம்.
அந்த வகையில் குறிப்பாக இன்னைக்கு செந்தில் மல்லர் அவர்கள், மல்லர் மீட்பு களத்தினுடைய நிறுவனரும் கூட, இன்று முன்பிணையில் அவர் வெளியில் வந்திருக்காரு.
ஆமாம்,
இந்த நிகழ்வு எப்படியா பார்க்குறீங்க? ஏன்னா 2 மாத காலத்துக்கு பிறகு முன்பிணை கிடைத்திருக்கிறது, இன்று ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று கூட நினைக்கிறேன். அந்த வகையில் அந்த நிகழ்வை நீங்கள் முதல்ல எப்படியா பார்க்குறீங்க?
ஆமாம். முதலில் DKV Rajas ஊடகத்திற்கு என்னுடைய வணக்கம். இந்த ஊடகமானது களத்திற்கு சென்று பல்வேறு விஷயங்களை எடுத்து மக்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதில் முனைப்பு காட்டுகின்ற ஒரு ஊடகமாக இருக்கிறது. நான் தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் செய்து அதை பார்த்து வருகிறேன். மிக்க மகிழ்ச்சி. இந்த ஊடகத்தில் பேசுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் கேட்ட அந்த விஷயம் வந்து செந்தில் மல்லர் அவர்களுடைய முன்பிணை கிடைத்து இன்றைக்கு அவர்கள் வந்து நீதிமன்றத்தில், நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தில் கையெழுத்திட்டு வந்திருக்கிறார். கண்டிஷன் எதுவும் இல்லை அப்படிங்கிறது வந்து இது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
நம்ம ஏற்கனவே கேட்டிருந்தோம், ஏதாவது கண்டிஷன் போடுவாங்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். நீங்கள் கூட அதுக்கு இதாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஆமாம்.
அப்போ முன்பிணையில் வந்து கண்டிஷன் எதுவும் கிடையாது.
இல்லை இல்லை இல்லை.
நிச்சயமா.
அப்போது தெரியும் உங்களுக்கு, கிட்டத்தட்ட 60 நாட்கள் ஆகிறது. இந்த 60 நாட்களும் சட்ட ரீதியாக இந்த வழக்கை எதிர்கொண்டு செந்தில் மல்லர் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். எப்படியாவது கைது செய்துவிட வேண்டும் அப்படின்னு காவல்துறையும், இவரை கைது செய்த வைத்துவிட வேண்டும் என்று சில சாதியவாத கும்பல்களும் கூச்சல் போட்டதை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அப்போ அதெல்லாம் தவிடுபொடியாக்குகின்ற விதமாக சட்ட ரீதியாக இதை எதிர்கொண்டு செந்தில் மல்லர் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றுதான் நாம் இதை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த வழக்கை பொறுத்தவரை நான் வழக்கறிஞர்களிடம் பேசிய போது பெரிய வழக்கெல்லாம் இது கிடையாது. வழக்கமாக பேச்சாளர்கள் பேசக்கூடிய நிலையில் இது போன்ற வழக்குகளை போடுவாங்க. அப்படி போடும்போது அதை அவர்களை கைது செய்ய மாட்டாங்க. அதை வந்து சட்ட ரீதியாக எதிர்கொண்டு முன்பிணை வாங்கிக்கிறாங்க. அல்லது வந்து அதிகபட்சம் ஒரு நாள் 2 நாள் சிறையிலிருந்து முன்பிணை ஜெயிலில் பிணை வாங்கி வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரை செந்தில் மல்லர் அவர்களை எப்படியாவது கைது செய்து விட வேண்டும் அப்படின்னு, கைது செய்து வைத்து விட வேண்டும் அப்படின்னு இரண்டு தரப்புலையும் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சதியெல்லாம் நடந்தது. அதையெல்லாம் சமாளித்து கிட்டத்தட்ட 60 நாட்கள் கழித்து இந்த முன்பிணையை பெற்று இன்றைக்கு நெல்லை நீதிமன்றத்தில் ஆஜராகி வந்திருக்கிறார் செந்தில் மல்லர். உண்மையிலே இது ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். அதே போல இதற்கு இணையாக, அது செந்தில் மல்லர் அவர்கள் பேசுவதற்கு இணையாக சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் யாரை பேசினார்னு உங்களுக்கு தெரியும். பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் அவரை வந்து பேசியிருக்கிறார். அப்போ அப்படி பேசும்போது அது ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகி கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு,
புகார் மனுவாக
ஆமாம், புகார் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் இன்றளவும் சீமான் அவர்களை இதுவரைக்கும் கைது செய்யலை. அப்போ செந்தில் மல்லருக்கு ஒரு நியாயம் ஒரு நீதி, சீமான் அவர்களுக்கு ஒரு நியாயம் நீதி என்றாக இது வந்து ஒரு சாதி ரீதியாக பார்க்கக்கூடிய மனநிலையில் இந்த அதிகார கும்பல்கள் இருக்கிறதா என்கின்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. இதில் இவ்வளவு நேரம் வந்து சீமானை கைது செய்திருக்கணுமா வேண்டாமா? இல்லை வந்து சீமான் வீட்டில் போய் சோதனை போட்டிருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமா நிச்சயமாயா.
சீமான் ஊருக்கு போய் அந்த மக்களை பிடித்து எங்கே சீமான் என்று கேட்டிருக்கணுமா வேண்டாமா?
ஏன்
சீமானை சுற்றியுள்ளவர்களை பிடித்து எங்கே சீமானை என்று கேட்டிருக்கணுமா வேண்டாமா?
ஏன் இந்த பாகுபாடு ஐயா?
அதுதான் சொல்ற சாதி.
ஓ,
சாதி அனைத்து நிலைகளிலும் ஊடுருவி இருக்கிறது என்பதுதான் இந்த பிரச்சனையினுடைய மையம். அதாவது வேறு யார் வேண்டுமானாலும் பேசிவிடலாம், ஆனால் செந்தில் மல்லர் பேசிவிடக்கூடாது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒரு வரலாறை பேசிவிடக்கூடாது. இதுதான் உங்களுடைய சாதிய மனநிலை, சாதி புத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுதான். அப்ப இந்த மனநிலையில்தான் அரசு நிர்வாகம் லட்சணம் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் வந்து நான் சொல்லிக்கிறேன்.
நிச்சயமாய்யா நிச்சயமாய்யா. மேலே மறுபடியும் வந்து இப்போ கோர்ட்டில் மரியாதைக்குரிய செந்தில் மல்லர் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தண்டனை அல்லது எந்த மாதிரியான ஒரு பிணை கொடுத்துருக்காங்க?
அது முன்பிணை தான். இதுல வந்து பெருசா சொல்லிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் இப்போ ஏதாவது பேச்சாளர்கள் பொதுவாக பேசுவாங்கல்ல மேடையில், ஒன்றும் அவதூறு வழக்கு போடுவாங்க, எல்லாம் வந்து ஒரு கலவரத்தை தூண்டும் விதமாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான வழக்கு.
ம்
இது காவல்துறையால் போடப்பட்ட வழக்கு. இது வந்து தனிப்பட்ட நபர் புகார் அளித்து வழக்கு செய்யலை.
நிச்சயமா.
காவல்துறை வழக்கு பதிவு செய்து இவரை வந்து சிறைப்படுத்துவதற்காக முயன்றார்கள். அது முடியவில்லை. 60 நாட்கள் கழித்து இன்றைக்கு சட்ட ரீதியாக வெற்றி பெற்றிருக்கிறார்.
இது குறித்து மரியாதைக்குரிய செந்தில் மல்லர் அவர்களிடம் எதுவும் கலந்து ஆலோசித்திருக்கீங்களா?
செந்தில் மல்லர் அவர்களிடம் வந்து பேசினேன். அதை இப்போது நம்ம பொதுவெளியில் நம்ம பேச வேண்டிய தேவையில்லை.
நிச்சயமா நிச்சயமா ஐயா,
அதை வந்து சட்ட ரீதியாக நாம் எதிர்கொள்வோம் என்று அவர் சொன்னார். அதை மட்டும் நான் அந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
நிச்சயமா. மரியாதைக்குரிய சீமான் அவர்களை பற்றி பேசணும்னு ஒரு கேள்வி.
இப்போ இருவேறு சமூகங்கள் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட சுமூகமாக போய்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து ஒரு வசனத்தை பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, தியாகி இமானுவேல் சேரனை வந்து கொலை செஞ்சது வந்து முத்துராமலிங்க தேவர் கிடையாது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கிடையாது, அவர்களுடைய தொண்டர்கள் தான்.
ம்
இது தேவையா இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் இந்த ஒரு பிரச்சாரம் தேவையா அப்படின்னு கேட்க தோணுது.
ம்
நீங்கள் எப்படி?
அதை நானும் கேட்டேன். அவருடைய பேச்சை, காணொலியை நானும் பார்க்க நேரிட்டது. சீமான் அவர்களை பொறுத்தவரை அவருடைய பேச்சு என்பது இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார். இதுதான் அவருடைய பழக்கமாக இருக்கிறது. அவர் எந்த மனநிலையில் இருக்கிறார் என்பதே நமக்கு தெரியவில்லை. அப்படித்தான் இருக்கிறது. நாம் எதுக்காக வந்து சீமானை வந்து அவரை ஆதரிக்கிறோம் அல்லது வந்து அவருடைய கருத்துக்களை ஓரளவு உடன்படுகிறோம் என்று சொன்னால், தமிழர்களாக ஒன்றிணைவோம் என்கின்ற அந்த கருத்தியலின் அடிப்படையில் தான் நாம் ஒன்றுகிறோமே தவிர, இவருடைய எல்லா பேச்சுக்கும் நாம் வந்து ஒன்றிணைய முடியாது.
ஏன்னா ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு, அதே தியாகி இமானுவேல் சேரன் இன்னொரு இடத்துல பல்லர்கள் தான் பாண்டியர்கள்னு ஒரு புறம் பதிவு செய்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வார்த்தை, அதாவது இமானுவேல் சேரனை கொலை செஞ்சது வந்து முத்துராமலிங்க தேவர் கிடையாது, இது தேவையா இந்த காலகட்டத்தில்?
அதாவது அவருக்கு வரலாறு தெரியவில்லை. அவர் என்ன செய்யணும் அப்படின்னா, புத்தகங்களை நிறைய படிக்கணும். அதிலும் குறிப்பாக முதுகுளத்தூர் கலவரம் என்கின்ற ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகம் அதே அந்த சாதியினரால், அதாவது முத்துராமலிங்கம் அவர்களுடைய சாதியினரால் எழுதப்பட்ட ஒரு புத்தகம், தினகரன் என்பவரால். அந்த புத்தகத்தை சீமான் அவர்கள் படிக்க வேண்டும். அப்படி புத்தகம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நான் வாங்கி தருகிறேன். அந்த புத்தகத்தை படித்துவிட்டு பேசினால் சீமான் அவர்களுக்கு நன்றாக இருக்கும் என்று நான் ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைக்கிறேன். அதாவது இப்போ வந்து பெரியாரை குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறார் சீமான். அது ஒரு வகையில் வரவேற்கத்தக்கது. ஆனால் இதே சீமான் பெரியாரை தன்னுடைய வழிகாட்டியாகவும் பேசினாரா இல்லையா?
ஒரு காலத்தில் ஏற்றுக்கொண்டார். உண்மை உண்மை உண்மை.
அப்ப இன்னைக்கு என்ன காரணத்திற்காக அவர் பேசுகிறார்? நான் வெளிப்படையாக பேசக்கூடியவங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன காரணத்திற்காக சீமான் இப்படி வந்து ஒரு பச்சை பொய்யை சொல்லுகிறார் என்று சொன்னால், அவருக்கு தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். எதற்காக இந்த பிரச்சனையை திசை திருப்புவதற்கு, ஒரு சமுதாயத்தை சோப்பு போடுவதற்காக அவர் பேசிக்கிட்டு இருக்கார். இதை பேச வேண்டிய அவசியமே இல்லை.
அது இடைத்தேர்தல் ஈரோடில் நடக்குது. இந்த இரு சமூகங்களுக்கு இடையான பிரச்சனை தென் தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பிட்டு இதை பேச வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்பதுதான் அந்த DKV ராஜாவோட கேள்விங்க.
அதாவது இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, செந்தில் மல்லர் அவர் வந்து கடந்த 1ஆம் தேதி நெல்லையில் அந்த நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிறாரு. அப்படி பேச போகும்போது சீமான் கட்சியினுடைய அந்த நாம் தமிழர் கட்சி கொடியை கட்டிக்கிட்டு தான் அவர் போகிறார், வண்டியில் போகிறாரு.
அந்த வண்டியில்
சீமான் அவர்கள் பேச சொன்னார் என்று தான் அவர் சொல்கிறாரு. இப்போ நான் வந்து தவறாக சொல்லலை, அங்கே காணொலியில் என்ன இருக்குதோ அதை நான் சொல்கிறேன். அப்போ என்னன்னா, நான் இது குறித்து இப்போ பல இடங்களில் நான் பேசியிருக்கிறேன். அப்போ இந்த ஒரு பல்ஸ் பார்க்கறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பல்ஸ் பார்க்குற வேலையை செந்தில் மல்லரை வைத்து சீமான் அவர்கள் பார்த்து விட்டாரோ என்கின்ற சந்தேகத்தை ஏற்படுது. இப்போ அந்த பல்ஸ் பார்த்த உடனே செந்தில் மல்லரை கைது செய்யணும்னு சொல்லி ஊனு அங்கே போராட்டம் பண்ணுறாங்க, சின்ன சின்ன ஒரு கூட்டம். அப்போ இதில் வந்து சீமான் பயந்துட்டார். ஏன்னா ஏற்கனவே வந்து எதிர்ப்பு அதிகமாயிருச்சு.
நமக்கான எதிர்ப்பு அதிகமாக வரும்,
சீமான் நேரடியாகவே அந்த அந்த குறிப்பிட்ட சாதியினரை வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பேசும்போது இவருக்கு என்னென்னா அச்சமாகி போச்சு. ஏற்கனவே ஒரு முறை வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு சாதியினரை வந்து பகைக்கின்ற விதமாக அல்லது வந்து சவால் விடுக்கின்ற விதமாக நடந்து கொண்டார் சீமான். அதையும் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். கடந்த அக்டோபர் 31 அப்போ வந்து அந்த முத்துராமலிங்கம் அவர்களுக்கு வந்து குரு பூஜை நிகழ்வு வைப்பாங்க. அப்போ அந்த குரு பூஜையில் வந்து நான் ஒரு கலந்துக்கிறதுக்காக பேசுகிறாரு. பசும்பொன் வந்து அவர்களுக்கு பட்டா இல்லை, நான் வருவேன் அப்படிங்காங்க. ஒரு தரப்பினர் வரக்கூடாதுங்காங்க. அந்த குறிப்பிட்ட சாதியை சேர்ந்த ஒரு தரப்பினர் வந்து சீமான் வந்து குரு பூஜைக்கு வரக்கூடாது, எங்கள் ஆள் குரு பூஜைக்கு வந்தாங்கன்னா நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சீமான் என்ன சொல்கிறாரு, நான் குரு பூஜைக்கு வருவேன், உன்னால் என்ன செய்ய முடியும்? அந்த சாதியினருக்கு ஒரு சவால் விடுறாரு அவர். அப்போ சவால் விட்டு
சவாலில் ஜெயிச்சாரும் கூட.
ஜெயிச்சாரு, ஓடி வந்த கதையெல்லாம் நமக்கு தெரியும், பயந்துட்டு ஓடி வந்த கதையெல்லாம் தெரியும்.
ஐயா ஜெயிச்சாரா இல்லையா அதுதான் பேச்சு.
அது அப்படி நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதாவது அவங்க வந்து சுற்றி வளைச்சி அந்த இடத்துல,
இடத்துக்கு போயிட்டு மரியாதை செஞ்சுட்டு வந்துட்டார்ல.
ஆமாம், அதுவும் செஞ்சுட்டாரு, அது செஞ்சுட்டாரு, அது செஞ்சுட்டாரு. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம், அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு கதை என்ன நடந்துச்சுன்னு சொல்லி. அப்போ இவருக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய குறியீடாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நபரை வந்து இவருடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்ற அந்த முடிவுக்கு அன்னைக்கே வந்துட்டார். அவருடைய அந்த சரி நடவடிக்கையை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டாமா?
நிச்சயமா.
அப்போ அவர்களே குற்றம் சாட்டுறாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ரவீந்திரன் துரைசாமியை பற்றி சொல்கிறாங்க, அவர் தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது. சீமான் அவர்களை பற்றி சொல்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் நாம் வைத்து பார்க்கின்ற போது சீமான் அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நண்டு வலையில் வந்து நரி வாழை விடும். கடிச்சிச்சுன்னா வெளியே இழுத்து, அந்த நண்டு கடிச்சிச்சுன்னா வெளியே இழுத்து போட்டு நண்டை சாப்பிட்ரும், இல்லைன்னா வாலில் கடி வாங்கிட்டு ஓடியே போயிடும். அந்த மாதிரி கதையாக வந்து இதை ஒரு ஆழம் பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு ஆழத்தை பார்த்துட்டு இப்போ சீமான் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஐயோ இவங்க விடமாட்டாங்க போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கவுந்துட்டார். இப்போ போகிற இடமெல்லாம் என்ன, எங்கள் ஐயா எங்கள் ஆத்தா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ இது நாம என்ன கேட்க வேண்டியிருக்குன்னா, நீங்கள் என்ன நோக்கத்திற்காக ஒரு அமைப்பை நடத்துகிறீங்க, கட்சியை நடத்துகிறீங்க, அந்த அதில் இருந்து மாறி ஒரு சாதி கட்சியாக நீங்கள் வந்து பிரகடனப்படுத்துறீங்க அப்படின்ற ஒரு நமக்கு ஒரு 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 குற்றச்சாட்டை நம்ம வைக்கிறோம். ஒரு பொதுவான ஒரு கட்சி அப்படின்னு வந்து நீங்கள் பிரகடனப்படுத்துறீங்க. நீங்கள் ஒரு சாதி கட்சி இல்லை, இந்த சாதிக்கு தான் நான் வந்து ஆதரவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கேட்க வேண்டிய அவசியமே எங்களுக்கு இல்லை, நாங்கள் கடந்து போயிடுவோம். அப்போ இந்த சூழ்நிலைகளெல்லாம் நம்ம கணக்கிட்டு சீமான் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பேசி வருகிறார். இந்த இமானுவேல் சேகரன் அவர்கள் குறித்தும் ஒரு சாதியை திருப்திப்படுத்துவதற்காக, நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு சாதியை திருப்திப்படுத்துவதற்காக, நான் அப்படிப்பட்டவன் இல்லை, இந்த சாதிக்கு எதிரானவன் இல்லை, நான் இப்படி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், இது எல்லாம் அவங்களுக்கு தெரியும். சீமா எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி பேசுவார்னு அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். அந்த மாதிரி பூசி மெழுகிற வேலையை விட்டுட்டு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உண்மையை பேசுங்க, நேர்மையை பேசுங்க, தமிழர் ஒற்றுமையை பற்றி பேசுங்க. ஒரு அவ்வளோ எவ்வளோ ஒரு துணிச்சல் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வந்து அவங்க கொலையில் வந்து அவருக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. என்ன எந்த அடிப்படையில் வந்து சொல்கிறீங்க?
இத்தனை வருட காலம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா அவருக்கு?
தவறான முன்னுதாரணம். அதாவது சீமான் அவர்களுக்கு வந்து நாவடக்கம் தேவை. நான் வந்து இதை வந்து எச்சரிக்கையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தேவையில்லாத விஷயத்தில் மூக்கு நுழைச்சு தேவையில்லாத பேச்சுக்களை வந்து வாங்காதீங்க. அதைத்தான் நான் சொல்ல வேண்டியிருக்குது. இது வந்து இதோடு நிறுத்திக்கிறணும். உங்களுக்கு பேசுறதுக்கு வேற டாபிக் இருந்தால் பேசுங்க. ஈழத்தை பற்றி பேசுங்க, நீங்கள் காதலிச்ச பெண்களை பற்றி பேசுங்க. இப்போ என்ன இந்த ஒரு நடிகை இருக்காங்களே, அந்த நடிகையை பற்றி பேசுங்க. ஏதோ ஒரு ஈழ பெண்ணை வந்து நீங்கள் வந்து திருமணம் செய்துக்கிறதா சொல்கிறீங்க இல்லையா, ஏன் திருமணம் செஞ்சுக்கலங்கிறத பற்றி பேசுங்க. தியாகி இமானுவேல் சேகரனை பற்றி இனிமேல் பொது வெளியில் நீங்கள் பேசுவதாக இருந்தால் உண்மையை பேச வேண்டும். அந்த வழக்கினுடைய தன்மை குறித்து, என்ன நடந்தது என்பது குறித்து உண்மையை தெரிந்து கொண்டு பேச வேண்டும். இல்லைன்னா பேசாமல் கடந்து போயிருங்க. இந்த பூசி மெழுகிற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறதா நான் சொல்ல வேண்டிய செய்தி.
நிச்சயமா நிச்சயமாய்யா. பல்வேறு செய்திகளை தந்திருக்கிறீர்கள். நிச்சயமா அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மிக்க நன்றி ஐயா. DKV Rajas ஊடகம் சார்பாக உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்களை.
நன்றி DKV Rajas ஊடகத்திற்கு.
நன்றி நன்றி.